ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா உ ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு. ஜம்ஜம் நீர் எந்த நோக்கத்திற்காக குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இப்னு உயைனா, முந்திரி, திம்யாத்தி போன்ற அறிஞர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹான தரஜாவில் அந்தஸ்தில் இருக்கிறது என்று பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா ஜம்ஜம் நீரை இமாம் தஹபியுடைய மரணசக்தியை போன்று எனக்கும் மரணசக்தி வேண்டும் என்று ஜம்ஜம் நீரை குடிக்கக்கூடியவராக இருந்தார்கள் என்று பல செய்திகளில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இமாம்கள் இந்தந்த நோக்கங்கள் நிறைவேறுவதற்காக ஜம்ஜம் நீரை குடித்தார்கள் என்ற செய்திகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜம்ஜம் நீர் மா உன் முபாரக், பரக்கத்தான ஒரு நீர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீத்தை அமல் செய்யும் விதமாக எந்த நோக்கத்திற்காக குடித்தாலும் அந்த நோக்கம் நிறைவேறும். ரிஸ்கில் பரக்கத் வேண்டும் என்ற நியத்தோடு குடித்தால் ரிஸ்கில் பரக்கத் உண்டாகும். வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி வேண்டும் என்ற நியத்தோடு குடித்தால் அது நிறைவேறும். எந்த நோக்கத்திற்காக ஜம்ஜம் நீரை குடித்தாலும் அந்த நோக்கம் நிறைவேறும். இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஜம்ஜம் நீரில் சூரத்துல் ஃபாத்திஹாவை பல தடவைகள் நான் ஓதி ஊதி அதை குடித்து வந்தேன். பல நோய்களுக்கு அது நிவாரணியாக அமைந்தது.